يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்மணி நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அன்னல்லாஹா தபாரக வ தஆலா, நிச்சயமாக உயர்ந்தவனாகிய அல்லாஹ்வாகிறவன், எபுதலிய அபுதஹு பிமா அஅதாஹு. அல்லாஹு அக்பர். நம்முடைய உயிர் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆகிறவன் தன்னுடைய அடியார்களை அல்லாஹு சோதிப்பான். எதை கொண்டு சோதிப்பான்? பிமா அஅதாஹு. அல்லாஹு அக்பர். அவர்களுக்கு அவன் கொடுத்த ஒன்றை, அவர்கள் கொடுக்கப்பட்ட ஒன்றை கொண்டு அல்லாஹ் அவர்களை சோதிப்பான். அப்படின்டா என்ன? அல்லாஹ் நினைச்சாண்டா எல்லாரையுமே கோடீஸ்வரர்களாக ஆக்க முடியும். என்ன அல்லாஹ்வுக்கு முடியாதா? அப்படி இல்லை. அது ஒரு ஏற்பாடு. அவரவர்களுடைய இவ்வுலக வாழ்வைக்கும் மறு உலக வாழ்க்கைக்கும் எது நன்மையோ அதைத்தான் அல்லாஹ் செய்வான். எப்போ ஒரு மனுஷன்ட்டு அதிகமான காசு பணங்கள் வந்து விட்டதோ அவன் அழிச்சாட்டியம் செய்ய ஆரம்பிச்சிருவான், அநியாய அக்கிரமங்கள் செய்ய ஆரம்பிச்சிருவான். அதன் காரணமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பொருளாதாரத்தை எல்லோருக்கும் சமமாக கொடுக்காது, ஏற்றத்தாழ்வுகளோடு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். ஆனா ஒரு விஷயத்தை நம்ம என்ன விளங்கணும் அப்படின்டா, அந்த ஏற்றத்தாழ்வுகளை ஏற்படுத்தியவன் சாட்சாத் அல்லாதே தான், அல்லாவே தான், வேற யாரும் கிடையாது. அதை முதலில் நாம் உள்வாங்கி கொள்ள வேண்டும். அல்லாஹ் தான் இப்படி செஞ்சான், அல்லாஹ் எனக்கு என்னுடைய பொருளாதார நிலையை இப்படி வச்சான், அவங்களுடைய பொருளாதார நிலையை அல்லாஹ் அப்படி வச்சான், இது ரெண்டையுமே செஞ்சது என் ரப்பு. எந்த ரப்பு? என் மேல எழுபது தாயை விடவும் எத்தனை தாய் கணக்கே இல்லை, எழுபது தாயை விடவும் எத்தனை தாயின்னு கணக்கே சொல்ல முடியாது. அந்த அளவு என் மீது பாசம் வைத்திருக்கக்கூடிய உண்மையான பாசம், நம்மளை மாதிரி பொய் பாசம் கிடையாது.
நம்ம பாசம்லாம் எப்படி தெரியுமா? நமக்கு பிடிச்சதை அவங்க செஞ்சால் பிரியமாக இருக்கும், நமக்கு பிடிக்காத செஞ்சால் உடனே ம் அவர் வேஸ்ட் அப்படின்றோம். அதான் நம்ம பாசம். இது வந்து வேஷம், இதுக்கு பேர் பாசமே கிடையாது. நம்ம எல்லாருடைய நிலைமையும் அப்படித்தான். பொண்டாட்டி புருஷனை நேசிக்கிறது, புள்ள தகப்பனை நேசிக்கிறது, எல்லாமே பொய் பாசம். ஆனால் பிள்ளைகள் பெற்றோர்கள் தன்னுடைய பிள்ளைகள், அது ஒரு வித்தியாசமான பாசம். ஆனால் ரப்பு அப்படிப்பட்டவன் அல்ல. எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் நம்மை நேசிக்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் ஆகிய அல்லாஹ் அவன்தான் நம்முடைய வாழ்வாதாரத்தை பங்கு வச்சான். அவன்தான் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு நிகழ்வுகளையும் முடிவு செய்கிறான். நம்ம எப்படி இருக்கணும், எந்த மாதிரி அழகா இருக்கணும், நம்ம வீடு எப்படி இருக்கணும், நம்ம மனைவி எப்படி இருக்கணும், பிள்ளைகள் எப்படி இருக்கணும், நம்முடைய ஒவ்வொரு நாள் கழிதல் எப்படி இருக்க வேண்டும், நமக்கு என்ன அலுவல், நம்ம குடும்பத்தில் யார் யார் எப்போ எப்போ மூத்தா போகணும், எல்லாமே ரப்புடைய திட்டமிடல். ரப்பு திட்டம் போடும்போது அதில் குற்றம் கண்டுபிடிக்க முடியுமா நம்ம? அல்லாஹு அக்பர். நண்பர்களே, அல்லாஹ் இங்கே நபி சொல்றாங்க, அன்னல்லாஹ தபாரக வ தஆலா, நிச்சயமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எபுதலிய அபுதஹு பிமா அதாஹு, அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒன்றை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். இப்போ உண்மையான அடிமை, உண்மையான முஸ்லீம் விளங்கி கொள்வான், அல்லாஹ் தாங்க இந்த மாதிரி செய்கிறான், அல்லாஹ்வுடைய கையை மீறி எதுவும் நடக்கலைங்க, அல்லாஹ் செஞ்சா சரியாக தான் செய்வான் என்று அவன் பொருந்தி கொள்வானையானால், ஃபமன் ரதியே, பெருமானார் தொடர்கிறார்கள், ஃபமன் ரதிய பிமா கசமல்லாஹு லஹு, அல்லாஹ் அவனுக்கு பங்கு வைத்திருக்கக்கூடியதை உங்களில் ஒருவன் பொருந்தி கொள்வானையானால், பாரக்கல்லாஹு அஸ்ஸவ ஜல்ல லஹு ஃபீஹி வ வஸ்ஸஅஹு. அல்லாஹு அக்பர். பாத்தீங்களா, நம்ம ஒரே கவலை, ஏன் இப்படி என் வாழ்க்கை இப்படி போச்சு, எனக்கு ஏன் இப்படி சோதனை, எனக்கு ஏன் கஷ்டம், எனக்கு ஏன் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், எனக்கு ஏன் சோதனைக்கு மேலே சோதனை, எனக்கு ஏன் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை, எனக்கு ஏன் கவலைக்கு மேலே கவலை என்று நாம் அங்கலாய்த்து கொண்டே இருப்பதால் ஒன்றும் நடக்காது. இந்த ஹதீஸின் படி அது இன்னும் கூடத்தான் செய்யும். அந்த கவலை இன்னும் அதிகமாகும், அந்த பிரச்சனை அதிகமாகும், டென்ஷன் அதிகமாகும், அப்படியே கடந்து நம்ம சாக வேண்டியது. ஆனால் அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு வழி என்ன தெரியுமா? அல்லாஹ்வோட சமாதானமாக போயிடுறது. ரப்பே, நீ செஞ்சால் சரியாக தான் செய்வ ரப்பே, நீ என்ன செஞ்சாலும் நீ சரியாக தான் செய்வ ரப்பே, உனக்கு சரியாக செய்வதை தவிர வேற ஒன்று உனக்கு தெரியாது ரப்பே என்று அல்லாஹுவை அவன் பொருந்தி கொள்வானையானால், அவனுக்கு அல்லாஹ் பங்கு வைத்திருக்கக்கூடிய அந்த விஷயத்தை பொருந்தி கொள்வானையானால், நபி சொன்னாங்க, அல்லாஹ் அவனுக்கு அதற்கடுத்து பரக்கத்து செய்ய ஆரம்பிச்சிருவான். பார்ப்பா இந்த பயலை, நான் என்ன என்னமா இவனை பண்றேன், கொஞ்சமாச்சும் எனக்கு எதிராக திரும்புவானான்னு பார்க்குறேன், அப்படியே அமைதியாக இருக்கான், பரவாயில்லை, என்ன புரிஞ்சுக்கிட்டான் இவன், ஒன்று ஒன்றும் என்னுடைய அனுமதி இல்லாமல் நடப்பதில்லை, எல்லாம் என்னுடைய நாட்டத்தின்படி தான் நடக்கிறது என்பதை புரிந்து கொண்டான். இந்த சொற்ப பொருளாதாரத்தை கூட அவன் சந்தோஷமா ஏத்துக்கிட்டான், மன நிறைவாக இருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்வானா? முகமது ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, அல்லாஹ் அவனுடைய செல்வத்திலே பரக்கத்து செய்து விடுவான். அல்லாஹு அக்பர், பாரக்கல்லாஹு அஸ்ஸ வ ஜல்ல லஹு. அல்லாஹ் அவனுடைய அந்த செல்வத்திலே அந்த பொருளாதாரத்திலே அல்லாஹ் பரக்கத்து செஞ்சு மட்டுமல்லாமல் வ வஸ்ஸஅஹு, இன்னும் கொஞ்ச காலத்துல அல்லாஹ் என்ன தெரியுமா செய்வான், அதை அதிகமாகவும் கொடுக்க ஆரம்பிச்சு. முதல்ல கொஞ்சோண்டு கொடுத்தான் இல்ல, நீ அல்லாஹ்வை பொருந்திக்கிட்டீல, யாரு கேட்டாலும் நான் மகிழ்ச்சியா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். எவ்வளவுங்க சம்பளம்? வெறும் பதினஞ்சாயிரம், வெறும் இருபதாயிரம். எப்படி இருக்கிறீங்க? ராஜா மாதிரி இருக்கங்கண்ணா, எந்த குறையும் இல்லை. அல்லாஹுவை நீ பொருந்தி கொண்டாய் அல்லவா, அதனால அல்லாஹ் உனக்கு முதல்ல பரக்கத் செஞ்சிருவான் அந்த ரிஸ்கில். ரெண்டாவது என்ன செய்வான் அல்லாஹ், எல்லாத்தையும் விட உனக்கு அதிகமா கொடுக்க ஆரம்பிச்சு. ஏன் நீ பொருந்திக்கிட்டீல முதல்ல அல்லாவே, அல்லாவை ஆட்சேபனை செய்யறீல, ஏத்திரால் செய்யறீல, நீ அல்லாவுக்கு முன்னால தலை குனிஞ்சிட்டீல, நீ நீ செஞ்சா சரியா தான் செய்வ ரப்பே. இன்னைக்கு ரசம் சோறா அல்ஹம்துலில்லா, இன்னைக்கு கிழிஞ்ச ஜுப்பாவா அல்ஹம்துலில்லா, இன்னைக்கு ஓட்ட பைக்கா அல்ஹம்துலில்லா, நீ பொருந்திக்கிட்டீல, அவன் நிலையே நான் மாத்திடுறேங்கிறான் அல்லாஹ். அல்லாஹு அக்பர். அன்பர்களே, ஆனால் இந்த ரகசியம் தெரியாம நம்ம அல்லாஹ்வை பொருந்துறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் புலம்புறது, என்னங்க வாழ்க்கை, என்னங்க துனியா, ஒரே சோதனை, ஒரே கஷ்டம், நிம்மதி இல்லை, அங்கே பிரச்சனை, எனக்கு தான் பிரச்சனை வரணுமா, தேடி தேடி என்னை தான் என்ன தானே வருது பிரச்சனை, எனக்கு தானே வருது கவலை. இப்படி நம்ம இந்த ரகசியம் விளங்காம புலம்புறதால இன்னும் கொஞ்சம் தான் அது அதிகமாகும், அதுலேருந்து வெளியே வரவே முடியாது. ஆனால் அறிவாளி என்ன செய்வான், என் ரப்பு செய்கிறாங்க, என் ரப்பு செஞ்சா நன்மையை தான் செய்வான், அல்லாஹ் செஞ்சா சரியா செய்வான், அல்லாஹ் செஞ்சா சரியா செய்வான் என்று புரிந்து கொண்டால் நபி சொன்னாங்க, அல்லாஹ் அவனுக்கு பரக்கத் செய்து விடுவான். மட்டுமல்லாமல் அல்லாஹ் அவனுடைய பொருளாதாரத்தை, அவனுடைய வாழ்வியலை அல்லாஹ் விசாலமாக்கி விடுவான். அதேவேளை நபி அடுத்து எச்சரிக்கை செய்தார்கள், வமல்லம் யருள, அல்லாஹ் அவனுக்கு தந்திருக்கக்கூடிய அந்த வாழ்வை எவன் பொருந்தி கொள்ளவில்லையோ, லம் யுபாரிக் லஹு, அல்லாஹ் அவனுக்கு ஒரு காலமும் பரக்கத்து செய்ய மாட்டான். அல்லாஹ்வின் மீது ஆட்சேபனை, அல்லாஹ்வின் மீது ஏத்திரால், ஏன் எனக்கு ஏன் இப்படி நடக்குது, நான் தொழுவுறேன், நோன்பு வைக்கிறேன், ஹஜ்ஜிக்கு போனேன், குர்ஆன் ஓதுறேன், தான தர்மம் செய்கிறேன், ஏன் குடும்பத்துல ஏன் இந்த மாதிரி பிரச்சனை, ஏன் குடும்பத்துல ஏன் இந்த மாதிரி கவலை, எனக்கு ஏன் இந்த மாதிரி கஷ்டம் என்று அல்லாஹ்வை நீ ஆட்சேபனை செய்து கொண்டே இருந்தால் நபி சொல்லிட்டாங்க, லம் யுபாரிக் லஹு ஃபீஹி, அல்லாஹ் அந்த மனுஷனுக்கு ஒரு காலமும் பரக்கத்து செய்ய மாட்டான். இப்படியே புலம்பி அவன் கபருக்கு போக வேண்டியதுதான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள் நண்பர்களே. எனவே எது நடந்தாலும் என்ன நடந்தாலும் அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், என் ரப்பு செய்கிறான், என் ரப்பு செய்கிறான், என் ரப்பு என் மேலே எழுபது தாயோட பாசம் வச்சிருக்கான், அவன் என்ன எனக்கு கெடுதலா செய்வான், அவன் செஞ்சா நன்மை தான், அவன் செஞ்சா நன்மை தான், அவன் செஞ்சா நன்மை தான், அவன் செஞ்சா நன்மை தான், நன்மையை தவிர அவனுக்கு வேற ஒண்ணு செய்ய தெரியாது. அவன் ஹைரே மஹஸ், மஹ்லூக்குகள் தான் ஷர்ரே மஹஸ், அவன்கிட்ட இந்த ஹைர் மட்டும்தான் வெளியாகும் என்று நாம் பொருந்தி கொண்டால் அல்லாஹ் நமக்கு பரக்கத்தும் செய்ய ஆரம்பிச்சிருவான். நம்முடைய வாழ்வையும் அல்லாஹ் பிறர் பார்த்து எரிஞ்சி சாவுற மாதிரி பொறாமைப்படுற மாதிரி அல்லாஹ் நம்ம வாழ்வை ஆபாதாக்கி விடுவான். அப்படிப்பட்ட வாழ்வு நாம் வாழ்வோம். ஒவ்வொருவரும் நமக்கான வாழ்வை, நமக்கான ஒவ்வொரு நிகழ்வை, நமக்கான ஒவ்வொரு ஏற்பாட்டை பொருந்தி கொள்வோம். அல்லாஹுவின் மீது ராசியாகி விடுவோம், சமாதானமாகி விடுவோம். அதன் காரணமாக நம்முடைய வாழ்விகளை முன்னேற்றிக் கொள்வோம். அல்லாஹ் அதற்கு அருள் செய்வானாக. பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைசி.